Mylapore அருள்மிகு கற்பகாம்பாள் கபாலீஸ்வரர் திருக்கோயிலில் நவராத்திரி விழா கோலாகலமாக தொடங்கியது. இதோ பாருங்கள் கொலு மண்டபத்தை மின் அலங்காரத்தில் சிக்கு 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 நல்லா செழிக்குது பாருங்க, அப்படியே மின்னுது, ஜொலிக்குது பாருங்க. கற்பகாம்பாள் இன்னைக்கு என்ன அலங்காரம் தெரியுமா? இன்னைக்கு ஆறாம் தேதி நாக வாகனத்துல பத்மாசினி அலங்காரம். பாருங்க கூட்டம், மக்கள் வந்து அப்படியே மகிழ்ச்சியா சந்தோஷமா அந்த ஞாயிற்றுக்கிழமை பாருங்க அம்பாளை தரிசனம் செய்து கொண்டு இருக்கிறாங்க கோயில்ல. பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா மக்களுடைய பலவிதமான இங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. காய்கறியில கைலாசிநாதருக்கு அப்படி ஒரு அலங்காரம், கோலம், காய்கறி கோலம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கோலங்கள் இங்கு காட்சிப்படுத்தப்படுகிறது. நேற்று அதாவது சனிக்கிழமை நவதானியத்துல கோலம் போட்டிருக்காங்க. இன்னைக்கு காய்கறி. இந்த காய்கறி மகத்துவம் இன்றைய இளைஞர்களுக்கு தெரியணும். நிறைய பேர் காய்கறியை சாப்பிட்றது இல்லை. எல்லா காய்கறிகளையும் விட்டமின்ஸ் மாத்திரை மருந்தை தவிர்த்து விடலாம். வருங்கால சந்ததியினர்களை இந்த மாதிரி காய்கறியுடைய முக்கியத்துவத்தை, இறைவன் படைப்பை சொல்வதற்காகவே இந்த காய்கறி கோலம் என்று நான் நினைக்கிறேன். ஏராளமான சிறுவர்களும் பெண்களும் பார்த்து இங்க பாருங்க ஒரு மகளிர்
என் பேர் சாந்தி. நான் வில்லிவாக்கத்துலேருந்து வந்திருக்கேன். ஆனால் பிறந்து வளர்த்ததுலாம் இங்கே தான். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் நவராத்திரி பார்க்கணுன்னு வந்தேன். பார்த்தோன்னே நல்லா இருந்தது. அம்மன் அலங்காரம்லாம் நல்லா இருந்தது. இனி இன்னைக்கு கோலம் கூட வா காய்கறியில் கோலம் போட்டிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. ம பார்க்கறதுக்கு இது புரட்டாசி மாதம் எல்லாரும் வெஜிடேரியனாக சாப்பிட்ற மாதிரியும் இருக்குது. மெயினாக எல்லா காய்கறி இப்போல்லாம் பசங்களாம் தவிர்த்துடுறாங்க. அதுக்கு ஒரு உதாரணமாகவும் இருக்குது.
கொலு மண்டபத்தில் கற்பகாம்பாளாக வீற்றிருக்கும் பத்மாசினிக்கு தீப ஆராதனை. ஆஹா, என்ன அழகு பாருங்கள். ம் நம்ம அனைவருக்கும் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் கற்பகாம்பாளுக்கு தீப ஆராதனை. கொலு மண்டபத்தில் வீற்றிருக்கும் தாயாருக்கு தீப ஆராதனை. எவ்வளவு அருமையா, அழகா, ஆஹா, பிரமாதம். இந்த ஞாயிற்றுக்கிழமை சூப்பர், அவ்வளோ அருமையா இருக்குங்க. நாங்கள் இந்த தரிசன காட்சிக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அருமையா இருக்கு. அது தவிர இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க கோயிலில். ஏராளமான பொம்மைகள், இது தவிர கொலு கொலு மண்டபம், இப்படி ஒவ்வொன்றா வச்சு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து தரிசனம் பண்ணிட்டு, அதுவும் குழந்தைகளோட ஃபேமிலி ஃபேமிலியாக வர்றது தான் ரொம்ப ஆச்சரியமாக ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பாருங்க, கோபுரத்துல என்ன அலங்காரம், பொம்மை. தாயார் சன்னதிக்கு எதிர்த்தாப்புல கொலு பொம்மைகள் வச்சிருக்காங்க, பிரமாதமா இருக்கு. இப்படி அதுல பாத்தீங்கன்னா கோலங்கள் பாருங்க, வண்ண கோலங்கள், ரங்கோலி கோலம், அழகா அந்த கோலங்களை பார்க்கறதே கண்கொள்ளா காட்சி. இப்படி ஒ- ஒவ்வொரு கோயில்லையும் அம்பாள் கோயில்லையும் இப்படி விசேஷங்க. நமக்கு அரிய வாய்ப்பு கற்பகாம்பாள். இங்க பாருங்க, இந்த கோலத்தை தான் சொன்னேங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, ரங்கோலி கோலம் பிரமாதம். இதோ பாருங்கள் மற்றொருவர்.
நான் ஜெயராமன், ரெட்டையரிலிருந்து வருகிறேன். எனது மனைவி சண்பகவல்லி ரெட்டையிலிருந்து. இங்கே கடந்த ஐம்பது வருடங்களாக மிகவும் சிறந்த கோயிலை நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் இந்த கோயிலுக்காக வருவோம். மிகவும் சிறப்பாக அவர் ஏ நடத்துகிறார்கள். சிறப்பாக இருக்கின்றது.
இருக்கும்
அப்போ சாதாரணமாக இருக்கும். இப்போ நல்ல இந்த பனிமலையெல்லாம் வச்சு ரொம்ப சிறப்பாக ஒவ்வொரு முறை காய்கறிகள், பிஸ்கட்டாக டெக்னாலஜி.
டெக்னாலஜி வந்துருச்சு. அலங்கார மின்விளக்கு, கோயில் முழுவதும் மின்விளக்குகளால் அலங்காரம், ஆங்காங்கே காய்கறிகளால் அமைப்பு, ஒரு குடிசை மாதிரி அமைச்சு அதுல பாருங்க காய்கறி. இதுல இதுல ஒரு இன்னொரு விசேஷம் என்னன்னா ஐந்தாம் முறைங்க, கோபுரத்துக்கு மேல அழகா காட்சி தந்துச்சு. அதை நாங்க படம் பிடிச்சிருக்கோம், நீங்க பாருங்க, காண கிடைக்காத காட்சி ஐந்தாம் பிறை. இதுதாங்க அந்த ஐந்தாம் பிறை. கொஞ்சம் கேமரால எடுத்து உங்களுக்காக போட்டிருக்கோம். இது தரிசனம் பண்றது ரொம்ப நல்லதுங்க.
இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.